Hello cuties, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கண்டினியூஸான அந்த மான்குட்டியோட கதையை தான் நாம் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அந்த மான்குட்டி சிங்கத்தை எப்படி ஏமாற்றி எஸ்கேப் ஆனிச்சு அப்படின்றத பார்க்கலாம். சோம்பேறியான சிங்கம் குகைக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த மான்குட்டி இந்த சிங்கத்தை எப்படியாவது வெளியே கொண்டு வரணுமே அப்படின்னு நினைச்சு தன் கூட இன்னும் நாலஞ்சு நண்பர்கள் வந்து இருக்கிறதா, அந்த நண்பர்கள் கூட உரையாடிட்டு இருக்கிறதா இந்த மான்குட்டி சிங்கத்தை ஏமாத்த ஆரம்பிச்சிச்சு. சிங்கமும் பரவாயில்ல, இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல வேட்டை தான் காத்துட்டு இருக்கு, இன்னும் ஒரு வாரத்துக்கு நமக்கு கவலையே இல்லை அப்படின்னு யோசிச்ச சோம்பேறி சிங்கம் இந்த இறைய விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைச்சு குகைக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சாம். சுட்டித்தனமான இந்த புள்ளிமான் என்ன செஞ்சுச்சான், சிங்கத்துக்கிட்ட போய், சிங்கமே சிங்கமே, உன்னை பார்த்தா எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க, நீ என்ன அவ்வளோ கொடுமைக்காரனா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். சிங்கம் அதுக்கு என்ன சொன்னிச்சான், இந்த மான்குட்டியை விட்டுட்டா நம்மளுக்கு இரையே கிடைக்காம போயிடும், இன்னும் நாலஞ்சு மான்குட்டி இருந்த மாதிரி இருந்துச்சே, என்ன ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னு நினைச்சு, நான் ஒன்றும் கொடுமைக்காரன் கிடையாது, எல்லாரும் என்னை பார்த்தா பயப்படுறாங்க, ஏன்னு தான் எனக்கும் தெரியல அப்படின்னு சிங்கமும் மான்குட்டி கிட்ட சொன்னிச்சான். அதுக்கப்புறம் சிங்கம் வந்து கேட்டுச்சா, உன்னோட நண்பர்கள்லாம் இருந்த மாதிரி இருந்ததே, எங்க காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்க இங்க தான் தண்ணி குடிக்கிறதுக்காக போயிருக்காங்க, வந்துருவாங்க அப்படின்னு குட்டிமான் சொன்னிச்சான். சிங்கமும் வரட்டும், அது வரைக்கும் நாம இந்த மான்குட்டி கிட்ட பேசிட்டு இருக்கலாம், அப்பதான் நம்பி எல்லா மான்குட்டியும் வருவாங்க அப்படின்னு சிங்கம் யோசிச்சான். ஆனா குட்டிமான் என்னன்னு சொன்னிச்சான் சிங்கத்துக்கிட்ட, இப்போ நான் போகலைன்னா அவங்க யாரும் திரும்ப உன்னை பார்க்கறதுக்கு வரவே மாட்டாங்க, அதனால நீ என்னை எதுவும் பண்ணாம இருந்தாதான் அவங்களும் திரும்ப வருவாங்க அப்படின்னு மான்குட்டி சொன்னிச்சான். ஒரு நிமிஷம் யோசிச்ச சிங்கம் என்ன பண்ணுச்சான், சரி ஓகே, இன்னும் நமக்கு நிறைய இரைகள் தானே வரப்போகுது அப்படின்னு நினைச்சு இந்த குட்டிமானை விட்டுருச்சான். குட்டிமான் போய் ரொம்ப நேரம் ஆகியும் எந்த மான்களும் வரவே இல்லையாம். அதுக்கப்புறம் தான் சிங்கத்துக்கு புரிஞ்சுச்சா, இந்த மான் வந்து நம்மளை ஏமாத்திடுச்சு போல அப்படின்னு சொல்லி ஏமாந்து போன சிங்கம் மறுபடியும் குகைக்குள்ளேயே போய் படுத்து தூங்கிடுச்சான். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இரை வரும்போதே நாம் அதை எடுத்துக்கணும். சோம்பேறித்தனமா விட்டா இப்படிதான் நடக்கும்.